கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தர் நம்முடைய ஆசீர்வாதத்திற்காக அநேக வாக்குத்தத்தங்களை நம் வாழ்வில் தந்திருக்கிறார். உங்கள் வாழ்விலும் வாக்குத்தத்தங்கள் நிறைவேற என்னோடு கூட நான் ஒவ்வொரு வசனங்களையும் சொல்லி ஜெபிக்கும் போது நீங்களும் ஆமேன் என்று சொல்லி வாக்குத்தத்தங்களை உங்கள் வாழ்விலும் சுதந்திரித்துக் கொள்ளுங்கள். ஆண்டவரே, சங்கீதம் 91:14 படி நான் உம்மிடத்தில் வாஞ்சையாய் இருக்கிறபடியால் என்னை விடுவிப்பேன் என்றும், உம்முடைய நாமத்தை நான் அறிந்திருக்கிறபடியால் என்னை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன் என்ற வாக்கிற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, ஏசாயா 44:3 படி என் சந்ததி மேல் உம்முடைய ஆவியையும் என் சந்தானத்தின் மேல் உம்முடைய ஆசீர்வாதத்தையும் ஊற்றுவேன் என்ற வாக்குக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, ஏசாயா 54:4 படி மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் உம்முடைய கிருபை எங்களை விட்டு விலகாமல் இருக்கும் என்ற வாக்குக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, உபாகமம் 1:11 படி நாங்கள் 1000 மடங்கு அதிகமாகும்படி உங்கள் பிதாக்களின் தேவன் எங்களை ஆசீர்வதிப்பார் என்ற வாக்குக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, எபிரேயர் 6:14 படி நிச்சயமாகவே எங்களை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து எங்களை பெருக பண்ணுவேன் என்ற வாக்கிற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, ஏசாயா 41:10 படி நாங்கள் பயப்பட்டு கலங்கி நிற்கிற நேரங்களிலே பயப்படாதே, திகையாதே, கலங்காதே, நான் உன்னுடனே கூட இருக்கிறேன் என்ற வாக்கிற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, மத்தேயு 11:28 படி வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்ற வாக்கிற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, எரேமியா 33:3 படி நீ எட்டாததும் அறியாததுமான பெரிய காரியங்களை உன் வாழ்வில் அறிவிப்பேன் என்று சொன்ன வாக்கிற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, சங்கீதம் 91:11 படி நாங்கள் எங்கு சென்றாலும் எங்களை காக்கும்படி எங்களுக்காக உம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவேன் என்றீரே, அந்த வாக்கிற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, சகரியா 9:12 படி நாங்கள் எங்கள் வாழ்வில் இழந்ததற்கும் மேலாக இரட்டிப்பான நன்மையை தருவேன், அது இன்றைக்கே தருவேன் என்றீரே, அந்த வாக்கிற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, சங்கீதம் 144:12 படி எங்கள் குமாரர் இளமையில் ஓங்கி வளர்கிற விருட்ச கன்றுகளைப் போலவும் எங்கள் குமாரத்திகள் சித்திரம் தீர்ந்த அரமனை மூலைக்கற்களைப் போலவும் இருப்பார்கள் என்ற வாக்கிற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, 2 கொரிந்தியர் 9:10 படி விதைக்கிறவனுக்கு விதையையும் புசிக்கிறதற்கு ஆகாரத்தையும் அளித்து அதை பெருக பண்ணி நீதியின் விளைச்சலை வர்த்திக்க பண்ணுவேன் என்ற வாக்கிற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, எங்கள் களஞ்சியங்கள் சகலவித வஸ்துக்களை கொடுக்கத்தக்கதாகவும் எங்கள் ஆடுகள் எங்கள் எருதுகள் 1000 10000 பலுக செய்கிற கிருபைக்காகவும் உமக்கு ஸ்தோத்திரம்.
ஆண்டவரே, மத்தேயு 14:20 படி 5 அப்பம் 2 மீனை 5000 பேர் சாப்பிட்டு மீதியான துணிக்கைகள் 12 குடை நிறை எடுத்தார்களே, அதே போல எங்கள் வீடுகளிலும் அப்பத்திற்கும் தண்ணீருக்கும் குறைவில்லாமல் அனுதினமும் போஷிப்பேன் என்று வாக்கு கொடுத்ததற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நீதிமொழிகள் 9:11 படி உம்மாலே எங்கள் நாட்களை பெருக்கி எங்கள் ஆயுசின் வருஷங்களை விருத்தியாக்கி ஒவ்வொரு நாளும் கண்மணியை போல் உங்களை காப்பேன் என்று சொன்ன வாக்கிற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் பெரியவர், அவருடைய வல்லமை பெரியது. வானம் ஒளிந்து போகலாம், பூமி ஒளிந்து போகலாம், ஆனால் அவருடைய வார்த்தை ஒருபோதும் ஒளிந்து போகாது. மேலே நாம் கேட்டுக்கொண்ட ஒவ்வொரு வாக்குத்தத்தங்களையும் கர்த்தர் நிச்சயமாய் நம்முடைய வாழ்க்கையிலும் நிறைவேற்றுவார். விசுவாசிப்போம். ஆமேன்.